ஒரு அன்சாரி சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஆண் மகன் பிறந்திருக்கிறார், நான் அவருக்கு முஹம்மது என்று பெயர் சூட்டட்டுமா என்று கேட்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, ஆ, முஹம்மது என்ற பெயரை சூட்டிக் கொள்ளுங்கள், ஆனால் அடைமொழி மட்டும் வேண்டாம். அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்றால் அன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அனுமதி தரப்பட்டது முஹம்மது என்ற பெயரை சூட்டிக் கொள்ளுங்கள் என்று. இந்த உலகத்துல பார்க்கிறோம், நூறு கோடி முஸ்லிம்கள் இருக்கிறார்களா? இருநூறு கோடி முஸ்லிம்கள் இருக்கிறார்களா? முன்னூறு கோடி முஸ்லிம்கள் இருக்கிறார்களா? அதில சரி பாதி பெயர் முஹம்மது என்ற பெயரோடு தான் சூட்டப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம், எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு! முஹம்மது என்ற பெயர் யார் வைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பாக்கியத்தை தருகிறார்.